வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நெல்லை உடையார்பட்டி தாமிரபரணி ஆற்றங்கரையில் சமூக நல்லிணக்க பேரவை, ஐகஃப் மற்றும் தோழமை கல்வி நிறுவனங்கள் இணைந்து சுற்றுச்சூழல் மரக்கன்று, பனை விதை நடும் விழா நடைபெற்றது. இதில் தமிழக சட்டசபை சபாநாயகர் Appavu, மேயர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் மாணவ மாணவிகளுடன் இணைந்து பனை விதைகளை நட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர்.
நாடே பார்த்துக்கிட்டு இருக்கு. 41 பேர் இறந்ததுக்கு கூட ஒரு நிமிஷம் நிற்காம அப்படியே சென்னை திரும்பி அவங்களுடைய இல்லத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டத. அதனால நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள்ட்ட தொலைநோக்கு பார்வை உண்டு. குறுகிய எண்ணம் இருக்காது. குறுகிய எண்ணமோ கொடூரமான எண்ணமோ அல்லது ஒருவரை தண்டிக்க வேண்டும் அல்லது பழிதீர்க்க வேண்டும் என்ற உணர்வு இருந்திருந்தால் 41 பேர் இறப்புக்கு கைது செய்து சிறையில் அடைத்திருப்பார்கள். ஒருபோதும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அப்படிப்பட்ட செயல்களில் அற்பமாக சிந்திக்கின்றவர்கள் அல்ல. அவர் சொன்ன வார்த்தை உலகமே போற்றுகிறது. எந்த அரசியல் கட்சி தலைவரும் அவர்களுடைய தொண்டர்களை அழைத்து வந்து அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று எண்ண மாட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் நான் Vijay யை பார்க்கிறேன் என்று எவ்வளவு பெருந்தன்மையான வார்த்தையை சொல்லி, அரசு என்ன கடமை செய்யணுமோ இரவு தூங்காமல் அந்த பாதிக்கப்பட்ட பல நூறு பேர்களுக்கு மருத்துவமனையில் நல்ல சிகிச்சை கொடுத்து, இறந்தவர்களுடைய உடலுக்கு மரியாதை செலுத்தி, குடும்பத்துக்கு நிதி ஆதாரமும் கொடுத்து, உலக அளவில் இந்த Vijay பிரச்சனை நம்முடைய 41 பேர் இறந்த அந்த சம்பவத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் நடந்து கொண்ட முறையை உலகமே பாராட்டுகின்றது. சாமானிய மக்கள் வரைக்கும் எவ்வளவு பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லுது. அதை சிறுமைப்படுத்தவர்கள் சிறுமைப்பட்டு போவார்கள். 41 பேர் இறந்த உடனே துண்டை காணும் துணியை காணே யார் எங்க இருக்கானே தெரியல. ஓடி ஒழிச்சவங்க அந்த தலைவர் முன்னிலையில அங்க இருக்கவங்க கிட்ட நானும் ரவுடி தான்னு சொல்லி வடிவேல் சொன்ன மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் என்ற முறையில் நம்முடைய தேர்தல் ஆணையம் சரியான முறையில் நடைபெறவில்லை. அவர்கள் ஒருதலைப்பட்சமாக மத்தியில் ஆட்சி செய்கின்றவர்களுக்கு துணை போவதாக எல்லா தரப்பிலையும் குற்றம் சாட்டுறாங்க. ஒரே ஒரு கேள்வி உங்க மூலமா நான் சொல்றேன். இந்த SIR அந்த திருத்த பணிகள்ல யாருக்கும் பயமும் இல்லை, ஒண்ணும் இல்லை. நான் ஏற்கனவே பல முறை வாக்களிச்சிருக்கேன், எனக்கு வாக்காளர் இருக்கு. நான் எதுக்கு புதிய படிவம் எழுதி கொடுத்து என் வாக்கை நான் சேர்க்கணும்?
கோவையில் கல்லூரி மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து தேனி மாவட்ட பாஜ மகளிர் அணி சார்பில் தேனி மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெண்கள் கையில் சிலம்புடன் கண்ணகி வேடமணிந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என ஆர்ப்பாட்டத்தில் கோஷமிட்டனர். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை போன்ற பதாகைகளை ஏந்தியவாறு 300க்கும் மேற்பட்ட பாஜ மகளிர் அணியினர் பங்கேற்றனர்.
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. அவமானம், இது அவமானம். தமிழக அரசுக்கு அவமானம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பெண்கள் பாதுகாப்பை கண்டு கொள்ளாத தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கோவை நேரு விளையாட்டு அரங்கில் குளிர்சாதன வசதியுடன் கூடிய உடற்பயிற்சி கூடம் இம்மாத இறுதியில் திறக்கப்படவுள்ளது. மாவட்ட விளையாட்டு வளாகங்களில் குளிர்சாதன வசதியுடன் உடற்பயிற்சி கூடம் அமைக்கவும், உடற்பயிற்சி கூடம் இருக்கும் இடங்களில் நவீனப்படுத்தவும் அரசு சார்பில் 9 கோடியே 78 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இதையடுத்து தமிழகத்தில் உள்ள மாவட்ட விளையாட்டு வளாகங்களில் இப்பணிகள் முழு வீச்சில் மேற்கொள்ளப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக கோவை நேரு விளையாட்டு அரங்கில் உள்ள வளாகத்தில் 2000 சதுர அடியில் குளிர்சாதன வசதியுடன் உடற்பயிற்சி கூடம் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் 95% பணிகள் முடிக்கப்பட்டுவிட்டன. இம்மாத இறுதிக்குள் திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக நேரு விளையாட்டு அரங்கில் உள்ள விளையாட்டு விடுதி மாணவர்கள் 60 பேருக்கு முன்னுரிமை தரப்படவுள்ளது. தொடர்ந்து பொதுமக்களும் இந்த உடற்பயிற்சி கூடத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். பயிற்றுநர் விரைவில் நியமிக்கப்பட உள்ளார். பொதுமக்கள் பயிற்சி பெறுவதற்கான கட்டணம் விரைவில் அறிவிக்கப்படும் என மாவட்ட விளையாட்டு அலுவலர் புவனேஸ்வரி தெரிவித்தார்.